إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخرى متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا وما يذكر إلا أولي الألباب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. حسبي الله العظيم. அன்பின் இஸ்லாமிய அவர்களே, சூரத் ஆல இம்ரானினுடைய ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று வசனத்தினுடைய அர்த்தத்தை நாம் கடைசியாக பார்த்தோம். இந்த மூன்று வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்ல வரக்கூடிய சுருக்கமான தகவல் என்ன? இந்த ஒட்டுமொத்த குர்ஆனில் இரண்டு விதமான வசனங்களும் இருக்கிறது. இரண்டு விதம் இரண்டு விதமான வசனங்கள் என்றால் என்ன? இரண்டு விதமான வசனங்கள். ஒன்று முஹ்கம், மற்றொன்று முத்தஷாபிஹாத். முஹ்கம் என்றால் என்ன? யாராவது சொல்றீங்களா? முஹ்கமான வசனங்கள் என்றால் என்ன? கடைசி அமர்வில் நாம் அதற்கான விளக்கத்தை சொன்னோம். அதை படித்தால் அதை படித்தால் எளிமையாக விளங்கிக் கொள்ள முடியும். தன்சீலும் மின் ரப்பில் ஆலமீன். இந்த குர்ஆன் அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டது. இதை விளங்குவதற்கு ஏதாவது சிரமம் உண்டா? இதை புரிந்து கொள்வதற்கு ஏதாவது எனக்கு கஷ்டம் இருக்கிறதா? இதை விளங்கிக் கொள்வதற்கு ஏதாவது ஹதீஸினுடைய உதவியோ அல்லது சஹாபாக்களுடைய கருத்தோ தாபியீன்களுடைய விளக்கமோ எனக்கு இது இதை விளங்கிக் கொள்வதற்கு தேவையா? இல்லை. வாசித்தால் நேரடியாக எளிமையாக எனக்கு விளங்கிக் கொள்ள முடியும். வாசிக்கும் பொழுதே அதனுடைய அர்த்தத்தை எம்மால் பெற முடியும். அதில் எந்த விதமான குழப்பமும் இருக்காது. தெளிவான நேரடியான அர்த்தத்தை தரக்கூடிய வசனங்கள் முஹ்கமான வசனங்கள். முத்தஷாபிஹாத். இரண்டாவது முத்தஷாபிஹாத்தான வசனங்கள். முத்தஷாபிஹாத்தான வசனங்கள் என்றால் என்ன? இதையான யாராவது சொல்லுங்க. அதுக்கு நேர் மாற்றமானது. அதை படித்தால் விளக்கம் தேவைப்படும், விலங்கு சிரமமாக இருக்கும். அதை படிக்கும் பொழுது அந்த வசனங்களை எப்படி விளங்குவது, அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல் என்ன, இது மாற்றப்பட்ட வசனம் தானா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்தினுடைய தஃசீராக இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்யக்கூடிய செய்தியை அந்த வசனத்தை விளங்குவதற்கு சிரமமாக இருக்கும். அந்த வசனம் போன்றே வேறொரு வசனமும் இருக்கும். அந்த வசனத்தில் இதே விஷயத்தின் வேறொரு சட்டம் சொல்லப்பட்டிருக்கும். இரண்டு சட்டங்களும் பின்பற்றத்தக்கதுதானா, அல்லது இரண்டு சட்டத்தில் எதை பின்பற்றுவது, எது முன்னால் அருளப்பட்டது, எது பின்னால் அருளப்பட்டது, இது சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய தகவல் என்ன? உதாரணத்திற்கு மது ஆரம்பத்தில் தொழுகைக்கு வரும் பொழுது மட்டும் தடை செய்யப்படுகிறது. யாரும் மது அருந்திருக்கக்கூடிய நிலையில் தொழுகைக்கு வர வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசியிருக்கிறான். அடுத்து இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசும்பொழுது குல்லு முஸ்லிம் ஹராம், போதை தரக்கூடிய அனைத்து வஸ்துக்களும் அது ஹராமாக்கப்பட்டு விட்டது என்பதாக இன்னொரு வசனத்தில் பேசுகிறான். இப்போ இரண்டு வசனமும் ஒருவருக்கு கிடைக்கிறது. இப்போ படித்தவர்களுக்கு அது சம்பந்தமான உரைகளை, பயான்களை, தஃசீரை கேட்டவர்களுக்கு அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டாவதாக எமக்கு மொத்தமாக மதுவை ஹராமாக்கி விட்டான். மது மட்டுமல்ல, போதை தரக்கூடிய அனைத்து அனைத்து வஸ்துக்களையும் அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான் என்று எமக்கு விளங்கும். எதுவும் படிக்காத ஒரு ஆள் அந்த இரண்டு வசனங்களையும் எடுத்து பார்க்கும்போது அவருக்கு என்ன விளங்கும்? இங்கே தொழுகைக்கு வரும்பொழுது மட்டும் அந்த கூடாது என்பதாக இருக்கிறது, இங்கே ஒட்டுமொத்தமும் ஹராம் என்று இருக்கிறது. அப்போ இதில் எதை எடுத்துக்கொள்வது என்ற ஒரு கேள்வி வருமா? அப்ப அந்த வசனத்தை தெரிந்து கொள்வதற்கு, அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வதற்கு அது சம்பந்தமான விளக்கத்தை யாரிடமாவது கேட்டால்தான், யாரிடமிருந்து வமா யஸக்கரு இல்லா உலுல் அல்பாப் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தின் கடைசி முடிக்கிறானா, அறிவுடையவர்களை தவிர அதனுடைய விளக்கத்தை அறிந்து கொள்வது என்பது அறிவு அறிவற்றவர்களுக்கு அது சிரமமாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்றான் அல்லவா? அப்படியான அந்த அறிவு உள்ளவர்கள் ராசிகூன ஃபில் இல்ம், கல்வியில் மூத்தவர்களிடத்தில் இது எப்படி, இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதற்காக இப்படி பேசி, உதாரணத்திற்கு இந்த போதை போதை சம்பந்தப்பட்ட வசனம், இப்படி பல வசனங்கள் இருக்கும். அந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் அதை புரிவதற்கு நமக்கு சிரமம் ஏற்படும். இப்படி சிரமம் ஏற்படக்கூடிய வசனங்களாக இருக்கக்கூடிய வசனங்களும் இந்த அல் குர்ஆனில் உண்டு. ரெண்டுமே அல் குர்ஆனினுடைய வசனங்கள் தான், இரண்டையுமே நாம் தான் அறிய இருக்கின்றோம். ஆனால் அந்த முஹ்கமான வசனங்கள் இருக்கிறது அல்லவா, அதுதான் உம்முல் கிதாப், அதாவது இந்த குர்ஆனினுடைய மிக தெளிவான தாய் வசனங்களாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் பதிவு செய்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இரண்டு வசனங்களில் எவர்களுடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ, நாம் நேற்று சொல்லியிருந்தோம், நோய் என்றால் என்ன? நோய் என்றால் குஃபுர் அல்லது நிஃபாக் அல்லது ஷிர்கியத்தான எண்ணங்கள் என்று நாம் பார்க்கிறோமா? இந்த மூன்று சாரார்களும் இந்த வசனங்களை, இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களை அவர்களுக்கு தகுந்தவாறு சாட்சியங்களாக அழைத்துக் கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. ஷிர்கில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு தகுந்தவாறு குர்ஆனினுடைய வசனங்களை அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். நிஃபாக்கில் இருக்கக்கூடிய முனாஃபிகீன்கள் அவர்களுக்கு தகுந்தவாறு இந்த குர்ஆனுடைய வசனங்களை விளக்கிக் கொள்கிறார்கள், அவர்களே விளக்கம் தேடுகிறார்கள். ஒரு மக்கள் அறிந்த, தமிழக மக்கள் அறிந்த ஒரு அறிஞர் சொல்லக்கூடிய விஷயம், குர்ஆனில் இருக்கக்கூடிய வசனங்களை வைத்து நான் அல்லாஹ் இல்லை என்று நான் வாதாடினால் கூட அதில் என்னால் வெற்றி கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த குர்ஆனுடைய வசனத்தை வளைத்து அவர்களால் விளக்கம் எடுக்க முடிகின்றது என்று சொன்னால் இந்த வசனங்களை அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோயோடு அவர்கள் அணுகுவதுதான் காரணம். அப்படியான வசனங்களை நேரடியாக விளங்குவதை விட்டுவிட்டு அப்படியான வசனங்களுக்கு அவர்களுடைய சுய விளக்கங்களை கொடுக்க ஆரம்பிக்கின்றார்கள் என்று சொன்னால் இப்படியான வழிகேடில் கொண்டு போய் முடிவது என்பது நிச்சயம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், எந்த வசனம் உங்களுக்கு தெளிவாக நேரடியாக அர்த்தத்தை தருகிறதோ அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். எந்த வசனத்தை நீங்கள் படித்தால் அதிலிருந்து உங்களுக்கு விளக்கம் பெறுவதற்கு சிரமமாக இருக்கின்றதோ அதை நீங்கள் கல்வியில் மூத்தவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் பேசுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இரண்டு வசனங்களும் அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டதுதான், அதை நாங்கள் ஈமான் கொள்கின்றோம் என்ற விஷயத்தில் எந்த ஒரு சூழலிலும் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, பின்வாங்கவே கூடாது. அதை தான் சஹாபாக்களுடைய தரமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்தை பதிவு செய்கின்றான். என்ன? குல்லும் மின் இல்மி ரப்பினா ராசிகூன ஃபில் இல்ம். கல்வியில் மூத்த சஹாபாக்கள், மூத்த மூத்த நபித்தோழர்கள் எல்லாம் இந்த வசனங்கள் சம்பந்தமாக அவர்களிடத்தில் சொல்லப்படும் பொழுது எல்லாம் ரப்பிடமிருந்து அருளப்பட்டதுதான், நாங்கள் அனைத்தையும் நம்புகிறோம். அதற்கான விளக்கத்தை வேண்டும் என்றால் நாங்கள் அறியாமல் இருப்போம். அதில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்ல வருகின்றான் என்பதை என்றால் நாங்கள் விளங்காமல் இருப்போம். பல சஹாபாக்கள் பல வசனங்களை விளங்க தெரியாமல் இருந்தார்கள். ஆனால் மூத்த சஹாபாக்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற பல சஹாபாக்களும் சென்று இந்த வசனங்களுடைய விளக்கம் என்ன என்று கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்களே தவிர எந்த ஒரு நிலையிலும் அந்த வசனங்களுடைய விளக்கத்தை அவர்களுக்கு தகுந்தவாறு மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாகவோ அல்லது இந்த வசனங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லக்கூடியவர்களாகவும் இருக்கவில்லை. அதுதான் ஒவ்வொரு முஸ்லீமிடத்திலும் இருக்க வேண்டிய தரமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கின்றார். ஒவ்வொரு முஸ்லீமிடத்திலும் இருக்க வேண்டிய தரம் என்ன? குல்லுமின் இல்மி ரப்பினா, இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய அனைத்து வசனங்களும் என்னுடைய ரப்பிடமிருந்து அருளப்பட்டது, நான் அனைத்தையும் ஈமான் கொள்கின்றேன் என்பதாக சொல்லி ஈமான் கொள்வது. வமா யஸக்கரு இல்லா உலில் அல்பாப், அந்த வசனங்களை கல்வியுடையவர்களை தவிர வேறு எவராலும் ஈமான் கொள்ள முடியாது என்பதாக சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை நிறைவு செய்கிறார். அப்ப அன்பின் இஸ்லாமியர்களுடைய அந்த அடிப்படையில் குர்ஆனுடைய வசனங்களை நாம் படிக்கும் பொழுது இந்த வசனம் சம்பந்தப்பட்டு ஏகப்பட்ட ஏராளமான விளக்கங்களை ஹதீஸ்கலை அறிஞர்கள், தஃசீர்கலை அறிஞர்கள் பதிவு செய்வதை நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்வோம். அப்போ இந்த வசனத்தை நாம் படிப்பதற்கு முன்பு ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இந்த வசனங்கள் என்பது இந்த இரண்டு இந்த மூன்று வசனம் இருக்கிறது அல்லவா, ரொம்ப முக்கியமான வசனம், ரொம்ப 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 முக்கியமான வசனம். குர்ஆனில் இருக்கக்கூடிய மற்ற ஏனைய அனைத்து வசனங்களும் இருக்கிறது அல்லவா, குர்ஆனில் இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனில் இருந்து அங்கே கடைசி குல் அஊது பிரப்பின் நாஸ் வரை இருக்கக்கூடிய அனைத்து சூறாக்கள், அனைத்து வசனங்களையும் ஒரு வரையறைக்குள் கொண்டு வரக்கூடிய வசனம் இது. இந்த வசனங்களில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனங்களை பிரித்து இப்படியாக இந்த வசனங்களை விளங்க வேண்டும் என்ற ஒரு பக்குவத்தை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். சஹாபாக்கள் பதிவு செய்கிறார்கள், இந்த வசனம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடமிருந்து அருளப்பட்ட பொழுது நாங்கள் ஒரு தெளிவை அடைந்தோம்.
குர்ஆனில் எப்படியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகின்றார், எல்லா வசனங்களையும் நேரடியாக விளங்கிக் கொள்ளக்கூடாது என்பதையும் இதிலிருந்து நாங்கள் என்ன செய்து கொண்டோம், ஒரு கல்வியாக நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அப்போ சஹாபாக்கள் இதற்கு முன்னர் பல இடங்களில் இந்த முஹ்கம் முத்தஷாபிஹத் இப்படியான வசனங்கள் எப்படி விளங்குவது என்ற விஷயத்தில் ஒட்டுமொத்தமாக ஒரு குழப்பத்தில் இருந்தார். அப்ப இந்த வசனம் அருளப்பட்டது ஒட்டுமொத்த அல் குர்ஆனினுடைய வசனங்களையும் இப்படி பிரித்து விளங்க வேண்டும் என்ற ஒரு தெளிவை சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தியது என்பதாக சஹாபாக்கள் பதிவு செய்யக்கூடிய செய்தியை இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பின்னால் வரக்கூடிய தஃசீரிலே பதிவு செய்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப அன்பில் இஸ்லாமியர்களுடைய அந்த அடிப்படையில் குர்ஆனுடைய வசனங்களை எப்படி விளங்க வேண்டுமோ அப்படி விளங்க வேண்டும் என்பது இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். எல்லா வசனங்களையும் நேரடியாக அந்தந்த இடத்தில் சொல்லப்பட்டிருப்பதை அப்படியே நாம் உள்வாங்கினோம் என்று சொன்னால் அது சில சமயம் அதுவே நமக்கு வழிகேடாகவும் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. சில சம சில சமயம் வசனத்தினுடைய வார்த்தைகளுக்கு ஹதீஸ் விளக்கமாக அமையும், சில சமயம் வசனத்தினுடைய வார்த்தைகளுக்கு வேறு வசனங்களை விளக்கமாக அமையும். நாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவர்களுடைய தஃசீருடைய புத்தகத்தை நீங்கள் திறந்து படித்து பார்த்தால் தெரியும். ஒரு வசனத்தினுடைய விளக்க உரையை நாம் படிக்கின்றோம் என்று சொன்னால் அந்த வசனம் சம்பந்தப்பட்டு ஒரு ஐந்து ஆறு பத்து வசனங்கள் எங்கெங்கெல்லாம் பேசப்பட்டிருக்கிறதோ அனைத்தையும் எடுத்து வரிசைப்படுத்தி அதற்கான விளக்கத்தை கொடுப்பார்கள். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்முடைய ஆசிரியர் ஒருவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வாசகம், மறுமை நாளில் ஒருவேளை சுவனம் நுழையக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அங்கு நான் பார்க்க வேண்டும் என்று பெரிதும் விரும்பக்கூடியவர்களில் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் இவ்வளவு டெக்னாலஜிகள் இருந்து, இவ்வளவு தொழில்நுட்ப வசதிகள் இருந்து, இவ்வளவு புத்தகங்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டதற்கு பின்பு கூட ஒரு வசனத்தினுடைய விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எமக்கு சிரமமாக இருக்கிறது. அந்த வசனம் சம்பந்தப்பட்ட மற்ற வசனங்கள் எங்கெங்கு இருக்கின்றது என்று யோசித்து எழுதுவதற்கு எமக்கு சிரமம் ஏற்படுகிறது. ஆனால் நாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எந்த முகாந்திரமும் இல்லாத அந்த காலகட்டத்தில் ஒரு வசனத்தினுடைய விளக்கத்தை எழுதுகின்றார்கள் என்று சொன்னால் அந்த வசனத்தினுடைய அந்த வசனத்தினுடைய தொடர்புடைய அனைத்து வசனங்களையும் எப்படி ஒன்றாக வரிசைப்படுத்தி தொகுத்து அதனுடைய விளக்கத்தை அமைத்தார்கள், அந்த வசனத்தின் சம்பந்தப்பட்ட அனைத்து ஹதீசுகளையும் எப்படி ஒன்றுபடுத்தி வரிசைப்படுத்தி அதற்கான விளக்கத்தை தொகுத்தார்கள், அது சம்பந்தப்பட்ட சஹாபாக்களுடைய கருத்துக்களை எல்லாம் இன்றே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பல நூறு புத்தகங்களை கட்ட வேண்டும். அன்று எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்தில் எப்படி அனைத்தையும் தொகுத்து ஒட்டுமொத்த குர்ஆனுக்கும், இது ஒரு சூறாக்கு அல்ல, ஒட்டுமொத்த குர்ஆனிற்கும் இப்படியான ஒரு விளக்க உரையை அமைப்பது என்பது நாம் நினைக்கக்கூடிய அளவிற்கு சாதாரண காரியம் அல்ல. அப்ப அப்படியான ஒரு விளக்கத்தை பெற்றவர்கள் தான் அந்த ராசிகுன ஃபில் இல்ம், கல்வியில் மூத்தவர்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்தில் சொல்லக்கூடியவர்கள். இப்படியான விளக்க உரைகளை, தஃசீர்களை படிப்பதை கொண்டு இந்த குர்ஆனுடைய வசனத்தை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் வழியிலாக இஸ்லாமிய உம்மத்திற்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துகின்றார். அப்ப அந்த அடிப்படையில் அன்பின் இஸ்லாமியர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் குர்ஆனை எப்படி விளங்க வேண்டுமோ அந்த முறைப்படி படித்து சரியான முறையில் விளங்கி அதன்படி நடக்கக்கூடிய பாக்கியத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தரட்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரட்டும். ஹதா வேண்டி வலில் முஃமினீன் இன்தில்லாஹ் அகூலு கௌலி ஹதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன முஃமினீன் அஜ்மஈன். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.